ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் காங்கேயநல்லூரில் உள்ள காங்கீஸ்வரர் சிவபெருமாளை தான் தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காங்கேஸ்வரர் சிவன் கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற மூன்று அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான சுதை சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. ராஜகோபுரத்தை கடந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே அற்புதமான சுதை சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. பிள்ளையார், முருகர், வள்ளி தேவியன், சிவபெருமாள், பார்வதின்னு சொல்லி அற்புதமான சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கொடிமரமும் பலிபீடமும் அமைச்சிருக்காங்க. இது ரொம்ப பழமையான கொடிமரமும் பலிபீடமும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு தூண்கள் கொண்ட சிறிய மண்டபத்துக்கு அடியில் மிக பழமையான நந்தி அமைச்சிருக்காங்க. இது ரொம்ப பழமையான நந்தி, நம்ம பார்த்தாவே தெரியும். தாப்லேயே காங்கேஸ்வரர் சிவபெருமாளுடைய மூலவர் சன்னதி அமைஞ்சிருக்கு. காங்கேஸ்வரர் மூலவர் சன்னதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கஜலட்சுமியும் ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் அமைஞ்சிருக்காங்க. கருவறைக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. கருவறை உள் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நடராஜர் தாயாரோட அமைஞ்சிருக்காரு. அதுக்கு எதிர்த்தாப்புலே பார்த்தீங்கன்னா நால்வருடைய சிலைகளை அமைச்சிருக்காங்க. கருவறைக்கு உள்ளே இருக்கிற மூலவர் சன்னதிக்கு முன்னாடி நந்தீஸ்வரர் அமர்ந்திருக்காரு. அதுக்கு எதிர்த்தாப்புலேயே காங்கேஸ்வரர் சிவபெருமாள் ரொம்ப அற்புதமாக அழகான வடிவில் நம்மளுக்கு தரிசனம் தராரு.
மூலவர் சன்னதிக்கு உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா கோஷ்டங்களில் பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்கை, பிரம்மா அமைஞ்சிருக்காங்க. சன்னதிக்கு உள் சுற்று பிரகாரத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளையார், முருகர், வள்ளி தேவயானியுடன் அமர்ந்திருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற ஆத்மலிங்கம் அமைஞ்சிருக்காரு தாயாரோட. இங்கே இருக்கிற முக்கியமான ஆத்மலிங்கம் பார்த்தீங்கன்னா சாலிகிராம கற்களால் செய்யப்பட்டது. பத்ரி கேதார்நாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கையில் தண்ணிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பவளப்பாறையால் இந்த சிவலிங்கத்தை செய்யப்பட்டு அந்த காலத்தில் மன்னர்களால் எடுத்துட்டு வந்து பூஜித்த ஆத்மலிங்கம்.
பிரம்மா, துர்கை.
அதுக்கு அடுத்தது காங்கேஸ்வரர் ஊர்வலம் வரத்துக்காக நந்தி வாகனம் அமைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலே நடராஜர் அமைஞ்சிருக்காரு. மிகவும் பிரசித்தி பெற்ற இங்கே இருக்கிற நடராஜர் சிலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஊர் மக்களால் செய்யப்பட்டு வழிபட்டு வராங்க இங்கே. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உற்சவர் சிலைகளான விநாயக பெருமாள், வள்ளி தேவயானியுடன் முருகப்பெருமாள், தாயாருடைய சிலைகளும் சிவபக்தர்களான சிலைகளும் இங்கே உற்சவர் சிலைகளாக இங்கே அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற காங்கேஸ்வரர் சிவபெருமாளுடைய மூலவர் சன்னதி பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டுல தொண்டைமான் மன்னனால கட்டப்பட்டது. மூலவர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற நான்கு தூண்கள் கொண்ட மண்டபம் பார்த்தீங்கன்னா சம்புராயர் காலத்துல கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு வெளியில இருக்கிற பதினாறு தூண்கள் கொண்ட மண்டபம் பார்த்தீங்கன்னா ஊர் பொது மக்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் நாகர் சிலையோட அமர்ந்திருக்காரு.
சுற்று பிரகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மண்டபத்தை அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா பங்குனி உற்சவம்னு சொல்லிட்டு பத்து நாள் தேர் திருவிழா இங்கே வந்து மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. அந்த திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமாளையும் பார்வதி அன்னையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அலங்கரிக்கிறதுக்கான மண்டபத்தை அமைச்சிருக்காங்க. இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சுதை சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. மிகவும் புகழ்பெற்ற இங்கே இருக்கிற காங்கேயநல்லூரில் பார்த்தீங்கன்னா மூன்று பழமையான கோவில்கள் அமைஞ்சிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா முருகர் கோவில், காங்கை முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது இங்கே காங்கேஸ்வரர் சிவபெருமாள் அமைஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான பெருமாள் கோவிலும் அமைஞ்சிருக்கு. காங்கேயநல்லூரில் உள்ள முருகர் கோவிலும் நம்ம வீடியோவில் பதிவிட்டிருக்கோம். முருகர் கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியாருடைய ஜீவ சமாதியான அழகான ஒரு மணி மண்டபமும் அமைஞ்சிருக்கு. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதுவும் ரொம்ப பழமையான அற்புதமான கோவில் முருகர் கோவில். நாம் கோவிலுக்கு பின்புறமாக இருந்து பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா காங்கேஸ்வரருடைய மூலவர் சன்னதியோட விமானமும் தாயார் சன்னதியோட விமானமும் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. தாயார் சன்னதி விமானத்தில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கைன்னு சொல்லிட்டு பல்வேறு சுதை சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாகவும் அமைதியாகவும் இருக்குது இந்த கோவில். பெருமாள் சன்னதிக்கு பக்கத்திலேயே தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற தாயாரோடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலகுஜலாம்பிகை தாயார் சன்னதி ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒன்பது நவ கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே காலபைரவர் சன்னதி அமைஞ்சிருக்கு.
அதுக்கு அடுத்தது ராஜகோபுர உள் நுழைவு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் சூரிய பகவானும் லெஃப்ட் சைடில் சந்திர பகவானும் அமைஞ்சிருக்காங்க. எல்லாருமே கோவிலை பார்த்துருப்பீங்க. ரொம்ப பழமையாகவும் அற்புதமாகவும் ரொம்ப அமைதியாகவும் அமைஞ்சிருக்கு இங்கே இருக்கிற காங்கேஸ்வரர் சிவன் கோவில். இங்கே இருக்கிற காங்கேஸ்வரர் சிவபெருமாளோடைய கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டு காட்பாடிக்கு போகிற வழியிலே நடுவில் பார்த்தீங்கன்னா சில்க் மில் ஸ்டாப்பிங்கில் நம்ம இறங்கிட்டு எதிர்த்தாப்புலேயே காங்கேயநல்லூர் ரோடு போகும். அதில் நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இங்கே இருக்கிற காங்கேஸ்வரர் சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் காங்கேயநல்லூரில் உள்ள காங்கேஸ்வரர் சிவபெருமாளை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.